அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். இந்த அமர்வில் அத்தியாயம் 26, நிறுமச்சட்டம் 2013, இந்த பாடத்தில் உள்ள சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இரண்டு வினாக்கள் கேட்டிருக்காங்க. முதல் வினா, பங்குகளை முனைமத்தில் வெளியிடல் என்பது குறித்து நீவிர் அறிவது யாது? பங்குகளை முனைமத்தில் வெளியிடுதல் குறித்து நீவிர் அறிவது யாது? நிறுமம் பெயரளவு மதிப்புக்கும் கூடுதலான விலைக்கு அதன் பங்குகளை வெளியிடுவது முனைமத்தில் வெளியிடல் ஆகும். கூடுதலாக பெறப்படும் தொகை முனைமம் எனப்படும். இதனை பத்திர முனைம கணக்கில் இட்டு வைக்க வேண்டும். எடுத்துக்காட்டு, 10 ரூபா முகமதிப்புள்ள பங்குகளை ரூபா 12க்கு விற்பது. கூடுதலாக பெறும் ரூபா 2 முனைமம் எனப்படும். அடுத்த வினா, பல்வேறு வகையான முன்னுரிமை பங்குகளை சுருக்கமாக கூறுக. மீள்தகு முன்னுரிமை பங்கு. ஒரு நிலையான காலம் முடிந்து மீட்டு கொள்ளத்தக்க பங்குகளே மீள்தகு முன்னுரிமை பங்காகும். மீள்தகா முன்னுரிமை பங்குகள் நிறுமத்தை கலைக்கும் போது அல்லது சொத்துக்களை விற்று நீர்மைத்தன்மை ஆக்கும்போது பெறக்கூடிய பங்குகளே ஆகும். மாற்றக்கூடிய முன்னுரிமை பங்கு. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இவற்றை சாதாரண பங்குகளாக மாற்றிக்கொள்ளலாம். மாற்ற இயலாத முன்னுரிமை பங்கு. எந்த சூழ்நிலையிலும் இவற்றை சாதாரண பங்குகளாக மாற்ற முடியாது. பங்கு பெறும் முன்னுரிமை பங்கு. கூடுதல் லாபம் கிடைக்கும்போது மீண்டும் பங்காதாயம் பங்கு பெறும் முன்னுரிமை பங்குதாரர்களுக்கு வழங்கப்படும். பங்கு பெறாத முன்னுரிமை பங்கு. கூடுதல் லாபம் கிடைக்கும் போதும் அல்லது நிறும கலைப்பின் போது அவற்றில் பங்கு பெறுவதற்கு இந்த வகை முன்னுரிமை பங்குதாரர்களுக்கு உரிமை கிடையாது. நன்றி மாணவர்களே.